கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு சத். ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் potato potato cheese balls recipe very simple செய்கிறது. ஸோ முதல் இந்த காணொலி பார்க்கும் முதல் புதுசாக யாராவது வந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். அடுத்தது நான் போடுற காணொலியை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரியா மக்களே? இப்போ வாங்க இந்த பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ் எப்படி செய்கிறதுன்ட்டு, இந்த பொட்டேட்டோ சீஸ் பால் எப்படி செய்கிறதுன்ட்டு உங்களை காட்டுறேன். சரியா? ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே. ஸோ இதில் வந்து ஆறு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். ஸோ இது வந்து ஸ்மால் சைஸு தான். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் இருந்தால் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுங்க. ஸோ இதை வந்து அவிச்சிட்டேன்னு இங்கே பாருங்கள். ஸோ இப்போ இதை வந்து தோல் உரிக்க போகிறேன்னு. ஸோ இது எல்லாத்து தோலையும் முறித்து போட்டு உங்களை சந்திக்கிறேன். சரியா? ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே. ஸோ அந்த தோலெல்லாம் முறிச்சாச்சுது. ஸோ இதை வந்து ஹாஃபாக கட் பண்ணி தான் நான் தண்ணியில் வேக வச்சேன். நான் அதுவும் உப்பு போடாமல் வேக வச்சேன் நான். சரியா? இப்போ இந்த தோல் உரித்த உருளைக்கிழங்கு இருக்குது தானே, ஸோ அதை வந்து இந்த ஒரு பெரிய கண்டெய்னர் பாத்திரத்துக்குள்ளே போடுறேன். சரியா? போட்டுட்டு மக்களே இதை வந்து மேஷ் பண்ணுறேன். ஸோ நல்லா மேஷ் பண்ண இதில் எல்லாத்தையும் தட்டி எடுத்து விடுங்க. இந்த மேஷரில் ஒட்டிப்பட்டு இருக்கிறது எல்லாத்தையும் அழகாக எடுத்து விடுங்க. சரியா? ஸோ மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஒன்றரை கப்பு வரும். சரியா? இந்த மேஷ் பண்ணின உருளைக்கிழங்கு. இப்போ இதுக்குள்ளே வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறேன்றதை உங்களை காட்டுறேன்னு பாருங்கள். சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மேஜர் கரண்டி கார்ன் ஸ்டார்ச் ஆட் பண்ணுறேன். சரியா? அடுத்தது ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அடுத்தது ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒன் டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லியில். இது வந்து மக்களே ஒரு கப்பு பண்ணின சீஸு. ஸோ இது வந்து மோர்சலாவும் செடர் சீஸும் எடுத்தேன் நான். ஸோ அதையும் இதில் சேர்க்குறேன்னு ஒரு கப்பு. சரியா? அடுத்தது மக்களே ஹாஃப் கப்பு ப்ரெட் க்ரம்ஸு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு போலாக பிடிக்க போகிறேன். சரியா? ஸோ நல்ல வடிவாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து மக்களை இதை ஒரு மீடியம் சைஸாக போலாக உருட்ட போகிறோம். போல் உருண்டைகளாக உருட்ட வேணும். சரியா? ஆளும் பெரிய ஷேப்பாக வேண்டாம், ஒரு கணக்கான போலாக உருட்டி எடுக்க வேணும். சரியா? பாருங்கள், பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்படி உருட்டி எடுக்க போகிறேன். ஸோ மிச்சம் எல்லா போலையும் உருட்டி எடுத்துட்டு உங்களை சந்திக்கிறேன். சரி, இங்கே பாருங்கள் மக்களே. ஸோ இதில் வந்து பதிமூன்று உருண்டை உருட்டி வச்சுருக்கிறேன்னு. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று முட்டை வச்சுக்கிறேன். இதை வந்து பீட் பண்ண போகிறேன். முட்டையை வந்து பீட் பண்ணுறேன்னு. ஓகே, நல்லா பீட் பண்ணிட்டு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளவர் எடுத்து வச்சுக்கிறேன். சரியா? இது பச்சை மா. ஸோ இது ஒரு ஒரு கப்பு வரும். ஸோ அதை எடுத்து வச்சுக்கிறேன்னு. இப்போ இந்த உருட்டின உருண்டையை இந்த மாவில் கோடிங் பண்ணி போட்டு, சரியா மக்களை, இங்கே பாருங்கள், மாவில் கோடிங் பண்ணி போட்டு இந்த முட்டைக்குள்ளே வந்து போட்டு டிப் பண்ணி போட்டு, சரியா, டிப் பண்ணி போட்டு மக்களே பார்த்தீங்கன்னா டிப் பண்ணி போட்டு மக்களே, உங்களை பார்த்தீங்கன்னா மக்களே ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குது. சரியா? ப்ரெட் க்ரம்ஸுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ ப்ரெட் க்ரம்ஸுக்குள்ளே போட்டு ரோல் பண்ணுங்க, நல்லா கோடிங் ஆகும் மாதிரி. சரியா மக்களே? வெரி சிம்பிள் மக்களே. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸின்னு இது செய்கிறது. இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு ரெண்டு கப்ஸ் எடுத்தேன் நான். சரியா? பாருங்கள், பாருங்கள், இப்படி இருக்க வேணும். இதை மக்களை இந்த பிளேட்டில் வைக்கிறேன்னு இந்த ட்ரேயில் வச்சுட்டு இனி மிச்சத்தை எல்லாம் இப்படியே செய்து போட்டு உங்களை காட்டுறேன். சரியா? இங்கே பாருங்கள் மக்களே. ஸோ ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எல்லாம் கோடிங் பண்ணி எடுத்தாச்சுது இந்த பால்ஸில். இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். சரியா? இங்கே பாருங்கள் மக்களே. ஸோ எண்ணெய் வந்து சூடாக இருக்குது. இதுக்குள்ளே ஒண்டை ஒண்டா போட்டு பொரிக்கிறேன். ஸோ அடுப்பை வந்து லோ மீடியம் ஹீட்டில் விடுங்க. சரியா? ஹை ஹீட்டில் விட்டுடாதீங்க, எரிஞ்சிடும். ஸோ ஒண்டையும் போட்டு ஒண்டை ஒண்டா போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது. ஸோ இது வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்தால் காணும் மக்களை. என்னென்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு வந்து வேக விட்டது தானே. ஸோ இதை ஓவர் குக் பண்ணவும் தேவையில்லை. ஸோ கோல்டன் ப்ரௌனாக வந்தாலே காணும். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, கோல்டன் ப்ரௌனாக தெரியுது, பார்க்கவே தெரியுது. ஸோ இது ஒரு அஞ்சு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சு விட்டேன் நான். ஸோ இப்போ மற்ற பக்கம் புரட்டி விட்றேன். ஸோ இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரட்டுக்கும். சரியா மக்களே? இங்கே பாருங்கள் மக்களே. ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது. இதோட பதினஞ்சு நிமிஷம் எனக்கு எடுத்துச்சுது. சரியா? இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி ஆச்சுது. எல்லாத்தையும் இறக்க போகிறேன். ஸோ நல்லா எண்ணெயை வடித்து இந்த பேப்பர் டவலில் போடுறேன் மக்களே. சரியா?
நல்லா போட்டாச்சு. அதே மாதிரி மிச்சத்தையும் நல்லா எண்ணெயை வடித்து போட்டு ஸோ இது ஆறட்டுக்கு மக்களே. ஆறினா பிறகு நான் உங்களுக்கு இதை உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது வெந்திருக்குன்ட்டு பிச்சு காட்டுறேன், சரியா மக்களே? இங்கே பாருங்கள், எங்கண்ட பொட்டாட்டோ சீஸ் பால் வந்து ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், இவ்வளோ க்ரிஸ்பியாக இருக்கு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு சத்தம் கேட்கும். கேட்குதா மக்களே?
மக்களே, இங்கே பாருங்கள், எங்கள்ட பொட்டாட்டோ சீஸ் பால் வந்து ரெடி ஆகிட்டு. ஸோ இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன், சரியா மக்களே? இங்கே பாருங்கள், சூப்பராக. இங்கே பாருங்கள் மக்களே, இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். கிறிஸ்பி சத்தம் கேட்குதாண்டு பாருங்கள். பார்த்தீங்களா மக்களே? நல்லா
ம் எல்லாம் வந்துட்டு இந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடுது அந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த சீஸ் ஸ்ட்ரிங் தெரியுது பார்த்தீங்களா? மெல்ட் ஆகிட்டு பார்த்தீங்களா சீஸு? ம்
நல்லா இருக்கும் மக்களே. நீங்களும் இப்படி செய்து உங்களோட வீட்டில் சாப்பிடுங்க மக்களே. இது குட்டீஸ்களுக்கும் பிடிக்கும். இந்த ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க, சரியா மக்களே? இந்த காணொலியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், சரியா? ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சந்திக்கிறேன் பாய், டாட்டா, thanks for வாட்சிங், டாட்டா.